ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது லவ் இன் த மூன்லைட்டோட எபிசோட் 4. எபிசோடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நான் வந்து ரெகுலராக வீடியோ போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஈவினிங் ஒரு 5 o'clockலேருந்து 6:30க்குள்ளே தான் போடுவேன். அந்த டைமிங்கை தாண்டிச்சு அப்படின்னா நான் வேறு எந்த டைமிங்லையுமே போட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த டைம் தான் வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. அதனால தான். வாங்க இப்போ நம்ம எபிசோடுக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்லேயே சன்கேவ் தூங்குறதை தான் காட்டுறாங்க. அவன் வந்து பெட்டில் படுக்கிறதா நினச்சி உருண்டு படுக்கும்போது டக்குன்னு கீழே படுத்துட்டு இருக்கிற சசின் மேலே வந்து விழுந்துடுறான். அதுக்கப்புறம் எந்திக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணுறான், ஆனால் அவனால் எந்திக்க முடியல. இதனால் சசின் வந்து நீ கொஞ்சம் பதட்டப்படாமல் மெதுவாக எந்திரி அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இவன் இப்படி சொல்கிறானே தவிர அவன் வந்து சன்கேவை நல்லா டைட்டாக ஹக் பண்ண மாதிரி தான் தெரியுது. இவனுக்கு எந்திரிக்க ஹெல்ப் பண்ண மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் சன்கே வந்து ஒரு வழியாக போராடி எந்திரிச்சு உட்காந்துடுறான். அதுக்கப்புறம் சசின் கிட்ட சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சசின் வந்து நீ நேற்று நைட்டு ஃபீவரெல்லாம் மயக்க போட்டு விழுந்துட்டல, அதனால தான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் ரச்சாவாடியோட ஹவுஸ்க்கு வந்து உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் உன்னோட அங்கிள் ஏன் நேற்று நைட்டு உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சன்கே வந்து அது வழக்கமாக நடக்கிறது தான், என்னோடய ஃபேமிலிக்கும் அவங்களுக்கும் சுத்தமாக ஒத்து போகாது, அதனால தான் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து அதுக்குன்னு என்ன பேங்காக் வரைக்கும் அவங்க வருவாங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சன்கே வந்து அது மட்டும் கிடையாது, நான் என்ன தான் கம்ஃபோட பையனாக இருந்தாலுமே மணி அதுக்கப்புறம் பவர் வந்து எனக்கு கிடைக்கும், பட் இருந்தாலுமே நான் வாழ்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இதனால் சசின் வந்து இனிமேல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறான். உடனே சன்கே வந்து உன்கிட்டயே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சசின் வந்து நான் வந்து லோவர் மிடில் கிளாஸ் அப்படின்னு பார்க்காத, நீ வந்து எதுவானாலும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சன்கே வந்து thanks அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து திடீர்னு ரச்சாவாடின்னு வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டேன், அதனால சாப்பிட்றதுக்காக வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் 3 பேரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சன்கே வந்து ரச்சாவாடி கிட்ட எனக்கு வந்து நீங்கள் நேற்று நைட்டு தங்குறதுக்கு இடம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இப்போ சாப்பாடும் கொடுக்குறீங்க, thanks அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு ரச்சாவடி வந்து அதில் என்ன இருக்குது, சசின் கூட அவன் எப்போல்லாம் நினைக்கிறானோ அப்போல்லாம் வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் போவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சன்கே வந்து திரு திருன்னு முழிக்கிறான். இதனால் ரச்சாவடி வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், அதுவும் இல்லாமல் இவன் வந்தான் அப்படின்னா இவனோட ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு வருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சசின் வந்து இன்னும் கூட சிங்கிளாக தான் இருக்கான், என்னோட வயலினிஸ்டோட ஹார்ட்டை யார் வெளில போகிறாங்கன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சன்கே வந்து சசினுக்கு ஃப்யூச்சரில் வரப்போகிற லவர் வந்து ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கலாய்க்க ஆரம்பிக்கிறான். இதனால் சசின் வந்து ஃபஸ்ட்டு நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறான். இவங்க இப்படி நடந்துக்கிற எல்லாத்தையுமே ரச்சாவடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னோட வீட்டை காட்டுறாங்க. சன்கேவோட பாட்டி வந்து இன்னும் சன்கே வரலையே வீட்டுக்கு, நைட்டெல்லாம் எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையாக இருப்பாங்க. இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே சன்கே வந்துடுறான். அதுக்கப்புறம் சன்கேவ் கிட்ட ஏன்ப்பா நைட்டெல்லாம் வீட்டுக்கு வரல அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சன்கே வந்து எனக்கு நைட்டு கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு, அதனால தான் சசின் வந்து என்னை ரச்சாவடின் வீட்டில் வச்சு நல்லபடியாக பார்த்துக்கிட்டான், இப்போ கொஞ்சம் ஃபீவர் பரவாயில்ல, அதுக்கப்புறம் தான் இங்கே நான் கிளம்பி வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால பின் வந்து இப்போ நீங்கள் ஃபுல்லாகவே ஓகேவா, இல்லைன்னா டாக்டர் ஒரு வாட்டி போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சசின் வந்து இவன் இப்போ ஓகேவா தான் இருக்கான், நான் வந்து நேற்று நைட்டே உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், நான் வந்து இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன், சாரி அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க பேசின எல்லாத்தையுமே உள்ளே இருக்கிற கம்சு கேட்டுட்டு வெளியே நடந்து வரான். எனக்கு வந்து ஏற்கனவே சன்கேவை நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா இவனுக்கு ஏற்கனவே பசங்களை தானே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சசின் கூட வந்து நைட் ஸ்டே பண்ணிட்டு வந்திருக்கான். அதனால அந்த பயம் வந்து மேலே மேலே அதிகமாகிடுது. அதுக்கப்புறம் சன்கேவை பார்த்துட்டு இவன் கூட நீங்கள் நேற்று நைட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறான். இதனால் சன்கேவுக்கு வந்து எங்கே சசின் கூட இவனை சேர்த்து வச்சு பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயம் வந்துடுது. அதனால் நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பாட்டி வந்து உன்னை பார்த்துக்கிறதுக்காக தான் உன்னோட அப்பா வந்து கம்சுவை இங்கே அனுப்பி வச்சுருக்காங்க, இந்த விஷயத்தை நேற்று நைட்டே வந்து எனக்கு கம்சு சொன்னான், நான் தான் வந்து இதை மற்றவங்க கிட்ட சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கம்சு வந்து சசினியும் சன்கேவியும் மாற்றி மாற்றி பார்க்குறான். பார்த்துட்ட பிறகு சன்கேவை வந்து தனியாக ரூம்குள்ளே கூட்டிகிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறான். நீங்கள் எப்படி நேற்று நைட்டு அவங்க கூட தங்கலாம் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சன்கே வந்து நேற்று நைட்டு இந்திரோன் வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தான், அந்த இந்திரோன் கிட்ட இருந்து என்னை காப்பாற்றி சசின் தான் வந்து ரச்சாவடின் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போனான், அதுக்கப்புறம் காலையில் விடிஞ்சதும் நானும் அவனும் சேர்ந்து இங்கே வந்துட்டோம், அவ்வளோதான் நடந்தது, மித்தபடி எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறான். கம்சு வந்து எனக்கு என்னமோ நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு ரொம்பவே க்ளோஸாக தான் தெரியுது, நீங்கள் வந்து முதல்ல பண்ண மாதிரியே இப்போவும் வந்து தப்பான வழியில் போயிடுவீங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சன்கே வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு ஒரு பிரின்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரியா என்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறான். எனக்கும் வந்து என்னோடய அப்பாவை நினச்சி ரொம்பவே கவலையாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நான் திருப்பியும் அந்த மாதிரி எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு வந்து நம்மளோட குடும்பமானம் வந்து ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கம்சம் வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அப்பா வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ண சொல்லி தான் என்னை இங்கே அனுப்பியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது உங்களை பார்த்துக்க வேண்டியது என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே போயிடுறான். இப்போ தீப் வந்து கம்சுவை ஸ்டாப் பண்ணி இதை நீ கம்ஃபா கிட்ட சொல்ல போறியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு கம்சு வந்து அதுதானே என்னோட வேலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு தீப் வந்து நீ நினைக்கிற அளவுக்குலாம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் க்ளோஸ் கிடையாது, இதை கம்ஃபா கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கம்சு வந்து எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது, நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக அங்கேருந்து போகிறான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருந்ததை பின்னோட அப்பா வந்து அரையும் குறையுமா ஒட்டு கேட்டுடுறாரு. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் வார்டு கிட்ட சொல்கிறாங்க. வார்டு வந்து சன்கேவால் நாளைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னோட அப்பா வந்து இதை பற்றின எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வார்டு வந்து கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு முதல்ல பின்னுக்கும் சன்கேவுக்கும் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிட்ட பிறகு அவங்களோட அசட் எல்லாத்தையுமே பின் பேரில் மாற்றுவாங்க, அப்படி மாற்றிட்ட பிறகு சன்கேவை வந்து இங்கேருந்து துரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்திரனை காட்டுறாங்க. இந்திரன் வந்து சன்கேவை வேவு பார்க்கறதுக்காக இன்றைக்கி தனியாக வந்திருக்க மாட்டான், அவனோட பொண்டாட்டியும் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறம் பின்னோட வீட்டை காட்டுறாங்க. பின்னும் சன்கேவும் படத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு சசினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சசின் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரான். இதனால் பின் வந்து நீ எப்போவுமே லேட்டாக தான் வர, வா வந்து சீக்கிரமாக மூவிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் கிளம்புறாங்க. சசின் தானே வழக்கமாக கார் ஓட்டுவான், அதனால் அவன் வந்து காரில் ஏறுறதுக்காக போகிறான். இதை கம்சு வந்து பார்த்துட்டு டக்குன்னு சசினை வந்து ஸ்டாப் பண்ணுறான். இதனால் சசின் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கம்சு வந்து உங்களுக்கு ஏன் சிரமம், நான் வந்து இன்றைக்கி கார் ஓட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து சன்கேவோட தோளில் வந்து கையை போடுறான். அதுக்கப்புறம் நானும் சன்கேவும் ரொம்பவே க்ளோஸு, அப்படி இருக்கும்போது நான் வந்து கார் ஓட்டிகிட்டு போகிறதுல எனக்கு எந்த சிரமமும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதனால் கம்சுவுக்கு எங்கே இவங்க 2 பேரும் மிங்கிள் ஆகிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயம் வந்துடுது. அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பின் வந்து இருக்காங்கல்ல அவங்க வந்து எனக்கு வழி சொல்லுவாங்க, நான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் சசின் வந்து அப்படின்னா சரி நீங்களே வந்து கார் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீயை வந்து அவன்கிட்ட கொடுத்துட்டு இவன் வந்து காரில் ஏற போகிறான். இதை பார்த்தா கம்சுக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. என்னடா இது, இவனை வெட்டி விடணும்னு பார்த்தா இப்படி கூடவே அலையிறானே அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுக்கு வர அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சசின் வந்து நாங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவனே போய் காரில் ஏறி உட்காந்துடுறான். இதை பார்த்தா கம்சுக்கு வந்து கடுப்பாகுது. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லைல்ல, அதனால இவனும் வந்து கார் ஓட்ட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு வந்துடுறாங்க. கம்சு வந்து சன்கேவ் கூட எப்போ பார்த்தாலும் அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கான். இதை பார்த்தா சசினுக்கு வந்து ரொம்பவே கடுப்பாகுது. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் நடந்து அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு வராங்க. அப்போ சன்கேவ் வந்து கம்சு கிட்ட எப்போ பார்த்தாலும் ஏன் இப்படி என் கூடவே வரீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கம்சு வந்து உங்களுக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னா வாங்க நம்ம 2 பேரும் சேர்ந்தே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறான். இதை பின் வந்து நோட் பண்ணிட்டு என்னது நீங்கள் வீட்டுக்கு போக போகிறீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கம்சு வந்து பிரின்சஸ் சிடாரா வந்து காலையிலேருந்தே மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால் அவங்கள நினச்சி எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதனால் சசின் வந்து பின்ன அவன்கிட்ட கூப்பிட்டு அவன் வந்து ஒரு பிளான் சொல்கிறான். நீ வந்து இந்த ரோட்டுக்கு பின்னாடி இருக்கிற கடையில் போய் நில்லு, நான் வந்து இங்கேருந்து சன்கேவை எப்படியாவது அங்கே கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறான். இவளும் சரி அப்படின்னு சொல்கிறா. அதனால் பின் வந்து கம்சு கிட்ட போய் நம்ம வந்து சாப்பிட போகலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பா. அப்போ சசின் வந்து சன்கேவ் கிட்ட வந்துட்டு நீ வந்து ஓடுறதுக்கு ரெடியாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க இந்த்ரோன் அப்படின்னு சொல்கிறான். அதனால கம்சு வந்து எங்கே இந்த்ரோன் அப்படின்னு திரும்பும்போது டக்குன்னு சசின் வந்து சன்கேவை கூட்டிகிட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிடுறான். இதனால இந்த்ரோனுக்கு வந்து பயம் வந்துடுது. என்னடா இது, இவங்க 2 பேரும் இப்படி தனியாக போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சசினியும் சன்கேவும் ஃபாலோ பண்ணிட்டு அவனும் ஓட ஆரம்பிக்கிறான். இதுக்கு சன்கே வந்து இதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் போய் கம்சுவை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் சசின் வந்து இவனை விட மாட்டேங்கிறான். நீ மட்டும் போன அப்படின்னா கம்சு வந்து என்ன கொன்னுடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி இவங்க பேசிட்டு நிற்கிறத கம்சு வந்து பார்த்துட்டு திருப்பியும் சன்கேவ் கிட்ட வரான். இதை பார்த்தா சசின் வந்து 4-5 அட்டைப்பெட்டியை கம்சு மேலே தூக்கி போட்டுட்டு திருப்பியும் சன்கேவ் அங்கேருந்து கூட்டிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுறான். கம்சுவும் இவங்க 2 பேர்த்தையும் ஃபாலோ பண்ணிட்டு போவான். ஆனால் சசின் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கம்சுவை முட்டை மேலே தள்ளி விட்டுட்டு அவன் ஓடிடுறான். கம்சுவும் இவங்களை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஆனால் அங்கே இருக்கிற லேடி வந்து ஒழுங்காக உடச்ச முட்டைக்கு காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதனால இவங்க 2 பேரும் தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் கம்சு வந்து முட்டை மேலே விழுந்ததை நினச்சி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ சசின் வந்து சன்கேவை பார்த்து I like it அப்படின்னு சொல்கிறான். இதனால சன்கே வந்து என்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சசின் வந்து நீ இப்படி சிரித்து நான் பார்த்ததே இல்லை, நீ இப்படி சிரிக்கும் போது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து பின் அங்கே வந்துடுறா. அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் சேர்ந்து தேட்டருக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் சேர்ந்து நிறைய பிளேஸ் வந்து சுற்றி பார்த்துட்ட பிறகு கடைசியாக ஒரு பிரிட்ஜு மேலே வந்து நிற்கிறாங்க.
அப்போ சன்கே வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நான் வந்து குடிக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறான். அப்போ பின் வந்து சசின் கிட்ட நான் தான் இந்த உலகத்துலேயே ரொம்ப ஹாப்பியான ஒரு பர்சனாக ஃபீல் பண்ணுறேன், உன்ன மாதிரி ஒரு கசின் கிடச்சதுக்கும் சன்கே மாதிரி ஒரு ஃபியான்சே கிடச்சதுக்கும் நான் வந்து கொடுத்து வச்சிருக்கணும், நம்ம மூணு பேரும் இப்போ இருக்கிற மாதிரியே எப்பவும் ஒன்றா ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போன்னு பார்த்து சன்கே வந்து இவங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து கொடுக்குறான். அதை வந்து இவங்க குடிச்சிட்டு திருப்பியும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ சசின் தான் வந்து சன்கேவுக்கு காரை ஓப்பன் பண்ணி விடுறான். அப்போ சன்கே வந்து சசின் கிட்ட எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, அதனால நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரூமுக்கு போகிறான். அங்கே போய் பார்த்தா கம்சு வந்து இவனோட ரூமுக்கு முன்னாடி இவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். இங்கே நடந்தது எல்லாத்த பற்றியும் நான் வந்து உங்கள் அப்பா கிட்ட சொல்லணுமா அப்படின்னு கேட்குறான். இங்கே வந்து அப்படி அப்பா கிட்ட சொல்கிற அளவுக்கு இங்கே எதுவும் தப்பாக நடந்ததுலையே அப்படின்னு சொல்கிறான். இதனால தீப்பும் வந்து இப்போ என்ன நடந்து போச்சு அப்படின்னு நீ இதை பற்றியெல்லாம் கம்ஃபா கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், இது வந்து ஒரு விஷயமே கிடையாது, இதெல்லாம் வந்து நீ சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பாட்டி வந்து ரூம்குள்ளே இருந்து கேட்டுட்றாங்க. பாட்டி வந்து கம்சு கிட்ட நீ நினைக்கிற அளவுக்கு இங்கே எதுவுமே தப்பாக நடந்துடல, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கம்சுவை வந்து ரூம்குள்ளே கூப்பிடுறாங்க. அப்போ பாட்டி வந்து கம்சு கிட்ட அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தானே இருக்காங்க, இதையே நீ பெரிய விஷயமாக்குற அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு கம்சு வந்து சன்கேவை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்காக தான் என்னை இங்கே அனுப்பியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது அந்த வேலையை நான் நல்லபடியாக செய்யணும்ல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பாட்டி வந்து அது பின்னோட கசின் தானே, அவனால் வந்து என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு கேட்குறாங்க. கம்சு வந்து என்னதான் இருந்தாலும் போர்டினும் அவரோட ஒய்ஃபும் வந்து அவனை வந்து ரிலேட்டிவாக ஏற்றுக்கலையே அப்படின்னு கேட்குறான். வந்து என்னதான் இருந்தாலும் அவங்களோட இடத்துல தானே இப்போ சசின் வந்து தங்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு கம்சு வந்து கொஞ்சம் நீங்கள் நல்லா சன்கேவை பற்றி யோசிச்சு பாருங்க, சன்கே வந்து இன்னைக்கு பண்ண மாதிரி என்றைக்குமே வந்து பண்ணதில்லை, சசின் கூட சேர்ந்ததுனால தான் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு பாட்டி வந்து அவனோட அம்மா இறந்த பிறகு அவன் இப்போ தான் கொஞ்சம் சிரிக்கவே ஆரம்பிச்சிருக்கான், அவன் வந்து சந்தோஷமாக இருக்குது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு கம்சு வந்து நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லாவே புரிய வருது, பட் இருந்தாலும் அவங்களோட சேஃப்டி வந்து ரொம்பவே முக்கியம் தானே அப்படின்னு சொல்கிறான். ஆனால் பாட்டி வந்து எனக்கு வந்து இதை பார்த்துக்க தெரியும், அதனால நீ எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பின்னோட அப்பா வந்து பின்னை கூப்பிட்ருப்பாங்க. அதனால பின் வந்து அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இப்போ நாங்கள் கம்சுவை அங்கேருந்து விட்டுட்டு வந்ததுனால நீங்கள் வந்து எனக்கு லெக்சர் எடுக்கிறதுக்காக இங்கே கூப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு பின்னோட அப்பா வந்து சன்கேவோட வீட்டில் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டுன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக கம்சுவை வந்து இங்கே அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னும் சன்கேவும் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பின் வந்து எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து வராதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சுத்தமாக பேசிக்கவே இல்லை, கொஞ்சம் அமைதியாக தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் கம்சுக்கு சசினை கூட சுத்தமாக பிடிச்ச மாதிரி தெரியல, அதனால தான் சசின் வந்து கம்சுவை வந்து டீஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் இந்திரனை காட்டுறாங்க. இந்திரன் வந்து சன்கேவை வேகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருப்பான். அப்போன்னு பார்த்து திடீர்னு சன்கேவ் கூட நேற்று நைட்டு ஒரு பொண்ணு வந்து பேசியிருக்கும்ல, அந்த பொண்ணு வந்து நிற்கிறா. அதுக்கப்புறம் அவனோட பொண்டாட்டியை கூப்பிட்டு அங்கே பார்த்தியா அங்கே ஒரு பொண்ணு நிற்கிறாள், அந்த பொண்ணை தான் வந்து சன்கேவை மீட் பண்ணா அப்படின்னு சொல்கிறா. இவளும் அந்த பொண்ணை திரும்பி பார்த்துட்டு உன்னோட மருமகனுக்கு ரொம்பவே மட்டமான டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்கு, இவ்வளோ கன்றாவியாக ஒரு ஃபிகரை வந்து தேடி கண்டுபிடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு இந்திரன் வந்து எனக்கும் அதுதான் புரியல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வா நம்ம அந்த பொண்ணை இன்னும் க்ளோஸாக வாட்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சோங்ஸபட் அங்கே நடந்து வந்துட்டு இருப்பாங்க.
இதை பார்த்து அங்கே இருக்கிற ரெண்டு லேடிஸ் வந்து இங்கே பாத்தியா இவளை தான் வந்து தாய்லாந்து லீடர் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பற்றி தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து இந்திரன் கேட்டுடுறான். அதுக்கப்புறம் சோங்சாவட் வந்து ஏறுற அதே காரில் அந்த பொண்ணு வந்து ஏறுறா. இதை பார்த்த இந்திரன் வந்து அப்படின்னா இந்த பொண்ணை வந்து சன்கே வச்சு இல்லை, எனக்கு தெரிஞ்சு சோங்சாவட்டை தான் வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் அவனோட பொண்டாட்டி கிட்ட சன்கேவை பார்க்கறதுக்கு தான் அம்மாஜி மாதிரி இருக்கான், பட் மார்ஷலோட செட்டப்பையே வந்து இவன் வச்சிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நைட் ஆகிடுது. சன்கே வந்து அவனோட ரூமில் இருக்கும்போது அவனோட ரூமுக்கு வந்து யாரோ ஒரு நோட்ஸ் அனுப்புகிறாங்க. அந்த நோட்ஸில் வந்து சீக்கிரமாக கிளம்பி கீழே வாங்க அப்படின்னு போட்டிருக்கு. அதனால் இவனும் கீழே வந்து பார்க்குறான். கீழே வந்து பார்த்தா இவனுக்காக பின் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பா. சன்கே வந்து பின்கிட்ட என்னை எதுக்காக இந்த நைட்டில் கூப்பிட்ருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பின் வந்து ரச்சாவாடியோட கிளப்பில் இன்னைக்கு வந்து ஒரு பார்ட்டி நடக்க போகுது, அதுக்கு தான் வந்து நம்ம ரெண்டு பேரும் போக போகிறோம், சசின் வந்து நம்ம ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரச்சாவாடி கிளப்புக்கு வந்து போகிறாங்க. ரச்சாவாடி வந்து இவங்க ரெண்டு பேரும் இப்படி கப்புள்ஸாக வர்றதை பார்த்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சன்கே வந்து எதுக்காக இந்த பார்ட்டி அப்படின்னு கேட்குறான். இப்படி இவன் கேட்டுட்டு இருக்கும் போதே அங்கே ஸ்டேஜில் ஏறி ஒரு ஆள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரிசப்ஷனுக்கு வந்திருக்கிற எல்லாருக்குமே thanks அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கப்புள்ஸை வந்து இப்போ கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு welcome bride and bride அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரை சொல்லிட்டு ரெண்டு பொண்ணுங்களையும் வந்து கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஜிஎல் கப்புள்ஸ் வந்து அன்றைக்கி கிஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு வராங்க. இதை பார்த்தா சன்கேவுக்கு வந்து மேலே மேலே ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அவன் அப்படியே உறைஞ்சு போய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற எல்லாருமே அந்த கப்புள்ஸை வந்து கிஸ் பண்ண சொல்கிறாங்க. அந்த கப்புள்ஸும் வந்து கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே சசினும் சன்கேவும் கீழே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டு பாடி டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே சன்கேவ் வந்து மாடி மேலே நின்று பார்த்துட்டு இருப்பான். அப்போ சசின் வந்து சன்கேவ் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமாகவே லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால தான் ரச்சாவாடின் வந்து இவங்களுக்காக சின்னதாக ஒரு ரிசப்ஷன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சன்கே வந்து இது எல்லாமே அவங்களோட ஃபேமிலிக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சசின் வந்து அவங்களுக்கு தெரியணும்னு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே சன்கே வந்து அப்படின்னா இது வந்து ஒரு ஃபேக் வெட்டிங் மாதிரி அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சசின் வந்து ஏன் அப்படிலாம் சொல்கிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சன்கே வந்து இது எல்லாமே கனவுல தான் நடக்கும், கண்டிப்பாக நிஜத்தில் நடக்காது, எனக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து யார் யாரை வேணும்னாலும் லவ் பண்ணலாம், அவங்க வந்து கல்யாணம் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்த சொசைட்டி வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சன்கே வந்து இதெல்லாம் கண்டிப்பாக நேரில் நடக்காது, இது எல்லாமே கனவுல மட்டும் தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறான். உடனே சசின் வந்து நீ திருப்பி திருப்பி என்னோட ட்ரீமை வந்து இன்சல்ட் பண்ணுற அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சன்கே வந்து நம்ம உண்மையான உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், அதனால இதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். அப்போ சசின் வந்து சன்கேவை ஸ்டாப் பண்ணி நான் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கே வந்து கவலைப்பட மாட்டேன், நான் எதுவாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் எல்லோரும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சன்கே வந்து பின்கிட்ட எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரில் உட்காந்துறதுக்காக போயிடுறான். இப்போ சானியா வந்து இந்த கேப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பின் கூட டான்ஸ் ஆடலான்னு போகிறான். ஆனால் அப்போன்னு பார்த்து ரச்சாவாடி வந்து பின்னை கூப்பிட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இதனால் மிங்மித்ரா வந்து நீ ஏன் கூட டான்ஸ் ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு சானியாவை வந்து அவன் கூட சேர்த்துக்கிறான். அதுக்கப்புறம் சன்கே வந்து சசினை டான்ஸ் ஆடுறதுக்காக கூப்பிடுறான். ஆனால் சன்கே வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு தான் சொல்கிறான். ஆனால் சசின் வந்து இதை கேட்க மாட்டேங்கிறான். அதனால் சன்கே வந்து சசின் கூட டான்ஸ் ஆடுறதுக்காக போவான். இதை பார்த்த பின் வந்து இவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்திரன் வந்து கிழங்குக்கு கால் பண்ணி எனக்கு தெரிஞ்சு சன்கே வந்து சோங்சாவாட் கூட தான் கள்ள தொடர்பு வச்சிருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கெலாங் வந்து அவங்க ரெண்டு பேரால எப்படி மீட் பண்ணி டேட் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு இந்திரன் வந்து நீங்கள் இதை பற்றியும் கவலைப்படாதீங்க, இந்த விஷயம் மட்டும் பின்னோட வீட்டில் தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக பின்னை வந்து சன்கேவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் மார்ஷலும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக சன்கேவை வந்து ஷூட் பண்ணிடுவாங்க. ஒரே கல்லில் நம்மளுக்கு ரெண்டு மாங்கா, எப்படி நம்மளோட ஐடியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கெலாங் வந்து மார்ஷலோட செட்டப்பை இவன் பிக்கப் பண்ணுற அளவுக்கு இவன் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் கிடையாது, கண்டிப்பாக இது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது பற்றின தப்பான செய்தியை நம்ம பரப்பணும் அப்படின்னா அது நம்மளுக்கே வந்து பிரச்சனையாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திரன் வந்து அப்படின்னா இதுக்கு வேற என்ன ரீசனாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கெலாங் வந்து நீ அன்னைக்கு நைட்டு பார்ட்டியில் வந்து கலவரம் பண்ணதுனால பின்னோட அப்பா வந்து சன்கேவ் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கலாம், அதனால இவன் வந்து ஹெல்ப் தேடி சோங்சாவாட்டை வந்து மீட் பண்ண போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திரன் வந்து எது எப்படியோ நான் வந்து நல்ல வேலை தானே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கெலாங் வந்து நீ இதை பற்றி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு இந்திரனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் சன்கே வந்து அவனோட ரூமில் இருக்கும்போது தீப் வந்து சன்கேவை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. கையிலே வந்து சோங்சாவாட் வந்து ஒரு லெட்ரு வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த லெட்டரையும் வந்து சேர்த்து எடுத்துகிட்டு வராங்க. அதனால சன்கே வந்து ரொம்பவே வேகமாக அந்த லெட்டரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் இன்னைக்கு நைட்டு வந்து என்னை மீட் பண்ணுறதுக்காக வா அப்படின்னு சொல்லிட்டு சோங்சாவாட் போட்டிருக்காங்க. இதனால் இவனுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. நான் கண்டிப்பாக அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீப் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் கம்சுவை பற்றி யோசிக்கிறாங்க. கம்சு வந்து ரூம் முன்னாடியே எப்போ பார்த்தாலும் நின்றுட்டு இருப்பான். இதனால் எப்படி போகிறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சங்காவோட அப்பாவை காட்டுறாங்க. சங்காவோட அப்பா வந்து பேங்குக்கு வந்திருப்பாங்க. இந்த அசட்டெல்லாம் வந்து எப்படியாவது தாய்லாந்து பேங்க்குக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு அந்த ஆளும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் கெலாங் வந்து சங்கியாவோட அப்பா கிட்ட நீங்கள் எப்படியாவது இங்கே இருக்கிற அசட்டை அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கண்டிப்பாக நான் அதை வந்து பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு சங்கியாவோட அப்பா வந்து இந்த வாட்டி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உங்களால் இதை வந்து தடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கெலாங் வந்து என்னோட நேஷனுக்கு சொந்தமான சொத்தை வேற எங்கேயும் போகிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு சங்காவோட அப்பா வந்து நீங்கள் எல்லாத்தையுமே நோட் பண்ணுறதுக்கு யார் ஸ்பையாக வச்சுருக்கீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த ஸ்பை வந்து இந்திரோன் தானே அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு கெலாங் வந்து நான் யாரை வேணும்னாலும் ஸ்பையாக வச்சுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சங்கியாவோட அப்பா வந்து என்னதான் இருந்தாலும் அவன் என்னோட தம்பி, பட் இருந்தாலும் அவன் வந்து என்னை காட்டி தான் கொடுக்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் சாக்கடை தண்ணி கண்டிப்பாக செப்டி டேங்க் கூட தானே சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதனால் கெலாங்க்கு ரொம்பவே கடுப்பாகுது. அதுக்கப்புறம் சங்கா வந்து சோங்சாவாட்டை மீட் பண்ணுறதுக்காக ரெடி ஆகிடுவான். ஆனால் வெளியே வந்து கம்சு இருக்கிறதுனால எப்படி வெளியே போகிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து கம்சுக்கு வந்து கால் வருது. அதனால கம்சு வந்து ஃபோன் பேசுறதுக்காக போயிடுவான். அந்நேரம் பார்த்து சன்கே வந்து அங்கேருந்து திருட்டுத்தனமாக வெளியே போயிடுறான். கம்சுக்கு சன்கேவோட அப்பா தான் வந்து கால் பண்ணுறாங்க. நம்மளுக்குள்ளே நடக்கிற எல்லா விஷயத்தையும் யார் கெலாங்கிட்ட சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், எல்லாத்தையுமே வந்து இந்திரோன் தான் கெலாங்கிட்ட போய் போட்டு கொடுக்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கம்சு ரொம்பவே ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் சன்கேவோட அப்பா வந்து நீ சன்கேவை நீ பத்திரமா பார்த்துக்கோ, எக்காரணம் கொண்டும் இந்திரோனை வந்து அவன்கிட்ட விட்டுறாத அப்படின்னு சொல்கிறாங்க. கம்சுவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டு சன்கேவை பார்க்கறதுக்காக போகிறான். ஆனால் அங்கே சன்கேவ் தான் உள்ளே இல்லைல்ல, அதனால தீப் வந்து இதை எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சன்கேவுக்கு வந்து ரொம்பவே தலைவலியாக இருக்கிறதுனால அவங்க டேப்லெட் போட்டுட்டு தூங்கிட்டு இருக்காங்க.
அதனால இப்போ அவங்கள பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால கம்சு வந்து சரி அப்படின்னா நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். அப்புறம் ரச்சாவடியோட வீட்டை காட்டுறாங்க. ரச்சாவடி வீட்டில் இவங்க 3 பேரும் உட்காந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ரச்சாவடி வந்து இன்னைக்கு நீங்கள் 3 பேரும் இங்கேயே தங்கிக்கோங்க, அவங்க 3 பேத்துக்கும் நான் வந்து ரூம் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சசின் கிட்ட நீ அடுத்த வாட்டி வரும்போது சன்கேவும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சசின் வந்து சன்கேவை இங்கே கூட்டிகிட்டு வந்தால் ஃபன்னாக தான் இருக்கும், பட் அவன் அவ்வளோ சீக்கிரமாக இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட ரச்சாவடியன் வந்து உண்மையாவா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சசின் வந்து சன்கேவை பார்க்கறதுக்கு தான் வந்து அம்மாஜி மாதிரி இருக்கான், ஆனால் அவன் நல்லாவே வந்து குடிப்பான், ஆனால் அவன் எவ்வளோ குடித்தாலுமே அவனோட கண்ணு வந்து எப்போவுமே தெளிவாக தான் இருக்கும், அவ்வளோ ஸ்டெடியாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சன்கேவை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு நேரம் அவன் பார்க்கறதுக்கு ரேபிட் மாதிரி தெரியுறான், அவனை பார்க்கறதுக்கு வந்து ஃபன்னியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரச்சாவடி வந்து நீ பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சன்கேவை உனக்கு பிடிச்சிருக்கு போல அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சானியா வந்து நானும் வந்து அதை தான் நினைக்கிறேன், இவன் எப்போ பார்த்தாலும் சன்கேவை பற்றி மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கான், இவனுக்கு வந்து சன்கேவை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். சசினை பார்த்து நீ எக்காரணம் கொண்டும் அவன் மேலே விழுந்துடாத அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு சசினுக்கு வந்து டென்ஷன் ஆகுது. நீ குடிச்சிட்டு என்ன வேணாலும் பேசுவியா, நீ இப்படி பேசுறதை நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற சாப்பாடு எடுத்து சானியாவோட வாயிலே வச்சு திணிக்கிறான். அதுக்கப்புறம் சன்கே வந்து சோங்சாவாட்டை மீட் பண்ண போயிருப்பான். அப்போ சோங்சாவாட் வந்து நான் மார்ஷல் கிட்ட வந்து உன்னை பற்றி பேசினேன், அவங்களால இன்னைக்கு ஒன்றா மீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, நம்ம இதை பற்றி சாட்டர்டே பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சன்கேவும் thanks அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சோங்சாவாட் வந்து நீ இப்போ வந்து சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பு, உன்னை யாராவது இங்கே வச்சு என் கூட பார்த்தாங்க அப்படின்னா ரொம்பவே தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டோரை லாக் பண்ணலான்னு போகிறாங்க. இதுக்கு சன்கே வந்து ஒரு நிமிஷம் இருங்க, உங்களை யாராவது தொந்தரவு பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட உடனே சோங்சாவாட் வந்து சன்கேவை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒயின் ஊற்றி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சோங்சாவாட் வந்து நான் ரொம்பவே மோசமான பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு சன்கே வந்து உங்களை பார்க்கும்போதே ஏதோ டென்ஷனாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால உங்களை யாராவது தொந்தரவு பண்ணாங்களா அதை என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சோங்சாவாட் வந்து ஒரு இன்விடேஷன் எடுத்து காட்டுறாங்க. இது வந்து என்னோட தம்பியோட கல்யாணத்துக்கான இன்விடேஷன், நான் இதுக்கு போகணுமா வேணாமா அப்படிங்கிறத கூட இப்போ யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் அங்கே போனேன் அப்படின்னா என்னை பற்றி தான் வந்து எல்லாரும் தப்பாக பேசுவாங்க, அதனால அவனோட கல்யாணம் கூட பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சன்கே வந்து அது உங்களோட தம்பியோட கல்யாணம், அப்படி இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக அதில் கலந்துக்கணும், நீங்கள் அப்படி கண்டிப்பாக கலந்துக்காமல் விட்டீங்க அப்படின்னா உங்களோட தம்பி வந்து அதுக்காக ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறான். இதனால சோங்சாவாட்டும் இதை பற்றி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையவே ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. அப்போ சோங்சாவாட் வந்து சன்கேவ் கிட்ட அவங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியாக எல்லாருமே வந்து என்னை வேற மாதிரி தான் பார்ப்பாங்க, ஆனால் உன்கிட்ட நான் பழகும் போது ஒரு ஃப்ரெண்டோட ஃபீல் வந்து எனக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சன்கே வந்து நம்ம ரெண்டு பேரும் ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்ல நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சோங்சாவாட் வந்து அப்படின்னா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சன்கேவும் என்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சோங்சாவாட் வந்து நீ ஏற்கனவே பின்ன மேரேஜ் பண்ணிட்ட பிறகு உங்களோட சொத்து எல்லாத்தையுமே பின்னோட பேருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா தானே முடிவு பண்ணியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் மார்ஷலை மீட் பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சன்கே வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் பின் வந்து எனக்கு சிஸ்டர் மாதிரி அப்படின்னு சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அவளுக்கு கரெக்டான மேட்ச் கிடையாது, அவளுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வேற ஒரு நல்ல பையன் கிடைப்பான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சோங்சாவாட் வந்து நீ ஏற்கனவே பர்ஃபெக்டாக தானே இருக்க, நீங்கள் வந்து நல்லா ரிச்சான ஃபேமிலி, அது மட்டும் இல்லாமல் நல்ல பையனும் கூட, அப்படி இருக்கும்போது நீ ஏன் அவளுக்கு மேட்ச் ஆக மாட்டேன்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சன்கே வந்து நான் ஒன்றும் பர்ஃபெக்ட் கிடையாது, நான் நினச்ச வாழ்க்கையை கூட என்னால் வாழ முடியலை, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உங்களை பாருங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறீங்க, ஆனால் எனக்கு வந்து அப்படி அமையலையே அப்படின்னு சொல்கிறான். சோங்சாவாட் வந்து உனக்கும் மார்ஷலுக்கும் இடையில மீட்டிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீ வந்து எனக்காக ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சன்கே வந்து என்னது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சோங்சாவாட் வந்து நீ இது வரைக்கும் எப்படி வாழ்ந்தியோ அது வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் இதுக்கப்புறம் வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சன்கே வந்து கண்டிப்பாக நான் அதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க என்கிட்ட ஒன்று சொன்னாங்க, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நினச்சி நம்ம இப்போவே வந்து கவலைப்படக்கூடாது, நம்ம வந்து இப்போ நடக்கிறத வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இந்த டைலாக்கை வந்து சசின் தான் சொல்லியிருப்பான். இதுக்கு சோங்சாவட் வந்து அப்படி சொன்னது உங்ககிட்ட யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சன்கே வந்து சும்மா ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு குத்து மதிப்பாக பதில் சொல்கிறான். இதுக்கு சோங்சாவட் வந்து அந்த பர்சன் வந்து உன்னை ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக நினைக்கிறாங்க, அதனால தான் வந்து உன் மேலே கேர் எடுத்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால சன்கேக்கு வந்து உடனே சசினோட ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் சசினை காட்டுறாங்க. சசின் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸோட நின்றுட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து சோங்சாவாட்டோட வீட்டை பார்க்குறான். சோங்சாவாட் வீட்டுக்குள்ளேருந்து சோங்சாவாட்டும் அதுக்கப்புறம் சன்கேவும் வெளியே வருவாங்க. இதனால சசின் வந்து வேகமாக ஓடி போய் சன்கேவோட கையை பிடிச்சி இழுக்கிறான். இங்கே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சன்கே வந்து நான் சும்மா தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து நீ எப்போ பார்த்தாலும் வந்து இப்படி தான் சொல்லுவியா, நீ நைட்டு ஃபுல்லாக வந்து அவங்க கூட ஸ்டே பண்ணிட்டு வந்திருக்க, அப்படி இருக்கும்போது இப்போ இதையும் சும்மான்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சன்கே வந்து அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து நீ சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீ அவங்க வீட்டில் இருந்து தானே வெளியே வர, இதுக்கு வந்து அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சன்கே வந்து சோங்சாவாட் வந்து எனக்கும் மார்ஷலுக்கும் இடையில ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து என்னோட அசட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற விஷயமா நான் கண்டிப்பாக மார்ஷல் கிட்ட பேச வேண்டியிருக்கு, எனக்கு வந்து பின்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து ரொம்பவே கோவமா ஏன் அப்படி சொல்கிற, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறான். ஆனால் சன்கேவால் அந்த காரணத்தை வந்து சொல்ல முடியலை. அதனால் என்னை விட பெட்டரான பர்சன் வந்து கண்டிப்பாக பின்னுக்கு கிடைப்பான், நான் வந்து கரெக்டான பர்சன் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து பின் வந்து உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறா, அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை எப்படி நான் அவகிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகுறான். இதுக்கு சன்கே வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்யூஷன் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து நீயும் உன்னோட அப்பாவும் ரொம்பவே செல்ஃபிஷாக நடந்துக்கிறீங்க, நீங்கள் வந்து உங்களோட பெனிஃபிட்டை தான் பார்க்குறீங்க, மற்றவங்கள பற்றி உங்களுக்குலாம் கவலையே கிடையாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் உன்னோட அம்மாவுக்கு நீ நல்ல பையனாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறல அப்படின்னு கேட்குறான். இதை கேட்டதும் சன்கேவுக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடுது. இவனுக்கு வந்து ஒரு வேளை எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் நீ அன்றைக்கி பேசுறதுக்கான அர்த்தம் வந்து எனக்கு அன்னைக்கு புரியல, இன்றைக்கி தான் வந்து எனக்கு புரியுது. நீ இப்படி செல்ஃபிஷாக இருக்கிறதுனால தான் உன்னோட அம்மா வந்து உன்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் சன்கே வந்து டக்குன்னு சசினை வந்து அரைஞ்சிடுறான். அதுக்கப்புறம் சசினை வந்து சன்கேவோட சட்டையை பிடிச்சிட்டு அடிக்கலான்னு போவான். ஆனால் அவனால் அடிக்க முடியாது. இதனால் சன்கே வந்து அவனோட கையை வந்து உதறி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் சசினும் அங்கேருந்து கிளம்பிடுறான். இங்கே நடந்த எல்லாத்தையுமே இந்திரனும் அவனோட பொண்டாட்டியும் வந்து பார்த்துடுறாங்க. அப்போ அவனோட பொண்டாட்டி வந்து இவன் எதுக்கு மார்ஷலை வந்து மீட் பண்ணணும்னு சொல்கிறான், இவன் வந்து கல்யாணம் பண்ணிகிட்டே அவனோட சொத்தை வந்து காப்பாற்றலாம்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. இதுக்கு இந்திரன் வந்து எனக்கும் அதுதான் புரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். இதோட எபிசோட் 4 வந்து இங்கே முடியுது. அடுத்த எபிசோட் 5 பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.